வாழ்க பாரதம், வெல்க பாரதிய ஜனதா கட்சி. நான் தேனியிலிருந்து அமுதா திருச்செல்வன். இது எதை பற்றிய காணொளி பார்த்தீங்கன்னா, திறனற்ற திமுக அரசை எதிர்த்து, அவர்களுடைய ஆணவ போக்கை எதிர்த்து, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிய திமுக ஸ்டாலின் அரசை எதிர்த்து தனக்குத்தானே சாட்டையடி போராட்டத்தை நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் நடத்தினாங்க. அதை பற்றி இந்த காணொளி. அதற்கு திமுகவினுடைய சகாக்களும் கூட்டணி கட்சியினரும் ஒரு கேலி கூத்தான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. கா திமுகவினுடைய அரசை தமிழகத்திலிருந்து நீக்கும் வரை நான் காலில் வந்து செருப்பு அணிய மாட்டேன்ற ஒரு சபதத்தையும் annamalai அவர்கள் முன் வச்சாங்க. அதற்கு ஆர் எஸ் பாரதியும் அன்பில் மகேஷ் அவர்களும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, annamalai வந்து ஜென்மத்திற்கும் செருப்பு அணிய முடியாது அப்படின்னு தன்னுடைய உச்சபட்ச ஆணவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்றது, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆணவ போக்கை கடைபிடிக்கும் அத்தனை பேருக்கு சொல்றேன், ஆணவம் மிகப்பெரிய அழிவை தரும். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கான பலனை நீங்கள் கண்டிப்பான முறையில் அடைவீர்கள். இந்த அதுக்கு பிறகு வர்றேன். எப்படின்னா, இந்த சாட்டையடி போராட்டத்தை கேலி செஞ்சவங்களுக்கு நான் சொல்றேன், திமுக காரர்களுக்கு எது போராட்டம் என்பதை மக்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா, சட்டமன்றத்தில் மக்களுக்கான பிரச்சனையை சொல்றதுக்கு பதிலாக சட்டையை கிழித்து கொள்வதுதான் அவர்கள் போராட்டமாக மக்கள் முன் முன்வைக்கிறார்கள். தன் ரயில் வராத தண்டவாளத்தில் படுத்துறங்குவதைத்தான் திமுக காரர்கள் மக்களுக்கு போராட்டம் என்பதை முன்வைக்கிறார்கள். காலுக்கு இணைவியையும் தலைக்கு துணைவியையும் சுகத்திற்கு ஏசி கூ ஏர்கூலரை வைத்து ஒரு மணி நேரம் படுத்துறங்குவதைத்தான் பொதுமக்களுக்கு திமுக காரவர்களின் போராட்டம் என்பதை முன்வைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் உண்மையான தலைவனை கண்டால் அவர்களுக்கு பொங்கத்தான் செய்வார்கள். உங்களுடைய கள்ள நாடகத்தை பொதுமக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு தொகுதியிலும் டெபாசிட் இழக்க செய்வாங்க. முதலில் உங்கள் ஆணவ போக்கை குறைத்து கொண்டு பெண்களுக்கு பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். பெண்களுக்கு மட்டுமல்ல, வெளியில நடமாடுவதற்கே பயமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், கள்ளச்சாராயம், பாலியல் துன்புறுத்தல்கள், திருட்டு, திமுக அரசு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இதெல்லாம் அப்படி தலை தூக்கி இருக்கு. ஏன்னா பாதி பையன் அவங்க நீங்கள் தான் செய்யறான், பாதி பையன் உங்களை சார்ந்தவன் தான் செய்கிறான். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேமராவும் வந்து வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த சம்பவம் நடந்த இடத்துல கேமரா வேலை செய்யாமல் போயிருக்கு. ஏன்னா அந்த வே படுபாதக செயலை செய்தவன் திமுக காரன், அதனால அந்த கேமரா வேலை செய்யலை. அவனை கைது பண்ண உடனே அவனை வெளியே அனுப்பியிருக்காங்க. எஃப்ஐஆர் வெளியாகிருக்கு. உங்களை நீதிமன்றம் தலையில் ஓங்கி ஒரு குட்டு வைத்திருக்கிறது. அதையெல்லாம் மறந்துவிட்டு வெட்கமே இல்லாமல் ஒருவர் நடத்திய போராட்டத்தை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொள்ள கூட ஒரு நெஞ்சுரம் வேணும். அந்த நெஞ்சுரம் annamalai அவர் அவர்கள்ட்ட இருக்கு. அதை பார்த்து நீங்கள் வெட்கப்பட வேண்டும். ஒரு புள்ளை சரியில்லை என்றால் தாய் தலையில் அடித்துக் கொள்வதைப் போல ஒரு மாவட்ட மாநிலத்தில் அரசு சரியில்லை என்றதால் எவ்வளவு மனக்குமுறலோடு தன்னைத்தானே அடித்து கொண்டிருப்பார். இதெல்லாம் பொதுமக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய ஆணவ போக்கை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மூதாட்டி, அவங்க அந்த அம்மையாருக்கெல்லாம் என்ன கோபம்னு தெரியல. அந்த அம்மையாரெல்லாம் நாங்கள்லாம் முகத்தில் பா முகத்தை நேரடியாக பார்க்கல. சமூக வலைதளங்கள்லாம் அந்த காணொலி வைரல். முதலமைச்சர் அவர்களை மண்ணை தூவி அடிக்கிறாங்க. அப்படி என்றால் எவ்வளவு அவங்களுக்கு கோபம் மக்களுக்கு. மக்கள் தமிழகத்தில் ஃபுல்லாக மக்கள் இப்படித்தான் இருக்காங்க. அவங்களால சொல்ல முடியலை, அப்படியே பொங்கி கொண்டு இருக்கிறாங்க. நெஞ்சுரம் அண்ணாமலைஜி மாதிரி நெஞ்சுரம் இருக்கிறவர்கள் வீதிக்கு வந்தாங்கன்னா திமுக காரங்க ஒரு காலமும் நீங்கள் சொன்னீங்களே நாங்கள் செருப்பணிய முடியாதுன்னு, ஜென்மத்திற்கும் நீங்கள் வெளியில் வர முடியாது. திமுகங்கிற கட்சியே இல்லாமல் போய்விடும். மக்கள் அந்த அளவுக்கு உங்கள் மேலே கோபத்தில் இருக்காங்க. உங்கள் ஆணவ போக்கை குறைத்து கொண்டு இருக்கிற குறைந்த காலத்திலாவது மக்களுக்கு நல்லது செய்து பழகிக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களை கேலி பேசுபவர்களை உங்கள் ஆட்சியை கேலி செய்பவர்களிடமிருந்து நீங்கள் பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.